தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய D T H news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.
D T H சேனலோட அஃபீஷியல் what's app channel இந்த வீடியோ கீழ இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி எங்களோட வாட்ஸ்அப் சேனல்ல ஜாயின் பண்ணிக்கோங்க.
பாருங்க, jio செட்டப் பாக்ஸ் இருக்கு. Brand new Jio setup box. இந்த பாக்ஸை ஓரமாக வச்சுட்டு இதில் வேற என்னென்ன அக்சசரிஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஜஸ்ட் இது எடுத்தோடனே உள்ளே இருக்க அக்சசரிஸ் உங்களுக்கு வந்துடும். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜியோவோட பவர் அடாப்டர், அதாவது இந்த செட்டாப் பாக்ஸுக்கு கொடுக்கக்கூடிய பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பவர் அடாப்டர் பார்த்தீங்கன்னா டுவெல் வோல்ட் அளவிலான பவர் அடாப்டர். இது டேரெக்டாக பாக்ஸில் பவர் கொடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக R J forty five cat six cable கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக ஒரு ரிமோட் கொடுத்துருக்காங்க. இந்த ரிமோட்டில் எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த ரிமோட்டில் இருக்க ஆப்ஷனை சொல்லணும் அப்படின்னாலே அதுக்கு ஒரு வீடியோ தனியாக போடணும். இருந்தாலும் உங்களுக்கு நான் சுருக்கமாக சொல்கிறேன் பாருங்கள். ஸோ இதுதாங்க இந்த ரிமோட்டு. இந்த ரிமோட் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ளூடூத் ரிமோட்டுங்க. இந்த ரிமோட்டை உங்கள் டிவிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், உங்கள் செட்டப் பாக்ஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது யூனிவர்சல் ரிமோட்டாகவும் யூஸ் ஆகும். அதாவது ப்ளூடூத் ஆப்ஷன் கொண்ட ரிமோட்லையும் பேர் பண்ணிக்கலாம், ப்ளூடூத் இல்லாத ரிமோட்லையும் இந்த ரிமோட் நீங்கள் பேர் பண்ணிக்கலாம். அதாவது எந்த ஒரு டிவிக்குமே இதை நீங்கள் பேர் பண்ணிக்கலாம். இதில் பேர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா சோர்ஸ் பட்டன் பேர் பண்ணிக்கலாம், டிவி ஆன் ஆஃப் பட்டனை பேர் பண்ணிக்கலாம், அடுத்ததாக volume up and down pair பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக இதுக்கு பின்னாடி இருக்க போர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்டிஎம்ஐ, ஒரு ஈத்தர்நெட்டு, ரெண்டு யூஎஸ்பி போர்ட்டு, ஒரு பவர் போர்ட்டு, அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. மற்றபடி அதிகப்படியான ஆப்ஷன் கிடையாது. அஞ்சு அஞ்சு ஆப்ஷன் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இதுதாங்க jio டிவியோட இன்டர்ஃபேஸ், அதாவது jio tv செட்டாப் பாக்ஸோட இன்டர்ஃபேஸு. ஸோ இதை ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு முன்னாடி வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஸோ இதை பற்றி வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. jio பாக்ஸோட ஃபுல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், ஃபுல் செட்டிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு அதில் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ jio செட்டாப் பாக்ஸோட இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் மொத்தம் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஆல்ரெடி நெட்டில் பார்க்கக்கூடிய jio tv ப்ளஸ் இப்போ ஓப்பன் ஆகிட்டு இருக்கு இல்லையா, இது வந்து டோட்டலாக இன்டர்நெட் மட்டும் யூஸ் பண்ணி பார்க்கக்கூடியது. ஸோ இதுவும் இது கூட உங்களுக்கு வந்துடும். ஸோ இதை பற்றியும் தெளிவான வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நான் காட்டக்கூடிய சேனல்ஸ் எல்லாமே D T H வழியாக வரக்கூடியது கிடையாதுங்க. அதாவது இன்டர்நெட் வழியாக மட்டும் ஓடக்கூடியது. இந்த jio செட்டாப் பாக்ஸில் இன்டர்நெட் வழியாக jio tv ப்ளஸ் அப்படின்ற அப்ளிகேஷனை பயன்படுத்தி நீங்கள் லைவ் சேனல்ஸை பார்த்துக்கலாம். ஆனால் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இது கிடையாதுங்க. எப்படி லைவ் சேனல்ஸை D T H வழியாக பார்க்குறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இதில் பாருங்கள், jio tv ப்ளஸ் பக்கத்தில் லைவ் டிவி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணால் உள்ளே உங்களுக்கு ஒரு டேப் ஓப்பன் ஆகும். ஸோ இதுதாங்க நம்ம எதிர்பார்க்கக்கூடிய jio D T H.
மத்திய அரசு, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கு இல்லையா, அவங்க வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி டிடிஹெச், அதாவது டிடி டைரக்ட் ப்ளஸ் தான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டெக்னாலஜி. அதாவது ஒரு தட்டு வழியாக சிக்னலை எல்என்பி ரிசீவ் பண்ணி செட்டப் பாக்ஸுக்கு கொடுக்கும். இந்த டெக்னாலஜி தான் நம்ம இது வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு வரோம். மத்திய அரசானது மொபைல் நெட்வொர்க்கோட டவர்களிலிருந்து ஒரு பிரத்யேகமான சிப், அதாவது ஐசியை பயன்படுத்தி லைவ் சேனல்ஸை எந்த ஒரு செட்டப் பாக்ஸ் எந்த ஒரு மொபைலையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. ஸோ இது இன்னும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. ஆனால் jio செட்டப் பாக்ஸ் நீங்கள் வாங்கும்போது, அதாவது ஜியோவோட எந்த ஒரு ப்ராடக்ட் நீங்கள் வாங்கும்போதும் அதில் உங்களுக்கு இந்த லைவ் டிவி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கம்பல்சரி இருக்கும். ஸோ ரிமோட் உங்களுக்கு காட்டுறேன், அதுலேயும் உங்களுக்கு லைவ் டிவின்ற ஆப்ஷன் இருக்கும். ஸோ இது எதுக்கு அப்படின்னா, கூடிய விரைவில் இந்த சிப்பு வழியாக டைரெக்டாக லைவ் டிவியை இன்டர்நெட் இல்லாமல் நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கு தான் இந்த ஆப்ஷனை jio நிறுவனமானது இந்த பாக்ஸில் கொடுத்து வச்சுருக்காங்க. இது பேர் தாங்க jio dth. ஜியோவானது டிடிஹெச் மாதிரி வராது, இந்த மாதிரி சிப் வழியாக வந்து டைரெக்டாக ப்ளே ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, live T V service will be provided by your cable operator, will be keep you updated as your cable operator enable the service. அதாவது உங்கள் கேபிள் ஆப்ரேட்டர் தான் இதை எனேபிள் பண்ணணும், அதாவது jio தான் இதை எனேபிள் பண்ணணும். கூடிய விரைவில் எனேபிள் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சர்வீஸ் நமக்கு வந்தது அப்படின்னா jio செட்டப் பாக்ஸ் மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டு டைரெக்டாக நம்ம மேலே கொடை எதுவுமே அடிக்காமல் டிவி சேனல்ஸை மாதம் இரநூறு ரூபாய்க்கு காசு கட்டி பார்த்துக்கலாம். அந்த மாதிரியான ஒரு பெஸ்ட்டான சர்வீஸை கூடிய விரைவில் jio நிறுவனமானது தரப்போகிறாங்க. இந்த சர்வீஸை நம்ம ஆன் பண்ணுறதுக்கு ரிமோட்டில் நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, வாங்க அதை பார்க்கலாம். இதுதாங்க jio டிவி செட்டப் பாக்ஸோட அஃபீஷியல் ரிமோட்டு. ஸோ இந்த ரிமோட்டில் jio டிவி ப்ளஸ் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கு இல்லையா, இந்த பட்டன் தான் லைவ் சேனல்ஸை டைரெக்டாக இன்டர்நெட் வழியாக jio டிவி ஆப் மூலமாக பார்க்குறதுக்கு உண்டான ஒரு பட்டன். அதுக்கு ஆப்போசிட்டில் பாருங்கள், லைவ் டிவி அப்படின்னு ஒரு பட்டன் இருக்குது. ஸோ இந்த லைவ் டிவி யூஸ் பண்ணி தான் நம்ம செட்டப் பாக்ஸுக்கு மாதம் இரநூறு ரூபாய் கட்டி டைரெக்டாக டவர்லேருந்து லைவ் சேனல்ஸை பார்த்துக்கலாம். இதுக்கு இன்டர்நெட் தேவை கிடையாதுங்க. இதோட ஆப்ஷன்ஸை இப்போவே நமக்கு கொடுத்து வச்சுருக்காங்க. ஸோ இதில் இப்போதைக்கு லைவ் டிவி அப்படின்ற ஒரு பட்டன் இருக்குது. ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒர்க் ஆகாது, அப்டேட்டில் இருக்கும். அதுக்கு அடுத்ததாக கீழே சிஹெச் ப்ளஸ் சிஹெச் மைனஸ் இருக்கு இல்லையா, அந்த பட்டன் நீங்கள் அழுத்துனீங்கன்னா ஒர்க்கே ஆகாது. ஸோ எதுக்காக ஒர்க் ஆகாது அப்படின்னா, லைவ் டிவிக்குள்ளே போயிட்டு அந்த சர்வீஸ் எனேபிள் பண்ணும்போது மட்டும்தான் இந்த சிஹெச் ப்ளஸ்ஸு சிஹெச் மைனஸ் எல்லாம் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். மற்றபடி இப்போ நார்மலாக யூஸ் பண்ணும்போது இந்த சிஹெச் ப்ளஸ்ஸு சிஹெச் மைனஸ் உங்களுக்கு ஓப்பன் ஆகாது, அந்த சுவிட்சஸுமே உங்களுக்கு ஒர்க் ஆகாது. இந்த வீடியோவில் சொன்ன தகவல் எல்லாமே ஜியோவோட ஹையர் அஃபீஷியல்கிட்ட பேசி தாங்க போட்டிருக்கோம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ க்ரோத் ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.